புதுச்சேரி சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் உரையுடன் தொடங்குகிறது. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான NR Congress அரசின் இடைக்கால பட்ஜெட் கடந்த மார்ச் மாதம் 12ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. மக்களவை தேர்தல் காரணமாக ஒரு நாள் மட்டுமே சட்டசபை கூடிய நிலையில் முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய வரும் 8ஆம் தேதி மீண்டும் சட்டசபை கூடுகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ள சட்டசபை செயலாளர் மோகன்தாஸ், சட்டசபையை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும் என கூறியுள்ளார்.
புதுச்சேரி சட்டப்பேரவையின் 13வது சட்டப்பேரவையின் 7வது கூட்டத்தொடர் வருகிற செப்டம்பர் 8ம் தேதி திங்கட்கிழமை காலை 9:30 மணி அளவில் மேதகு துணைநிலை ஆளுநரின் உரையுடன் துவங்கப்பட உள்ளது.
இதற்கிடையே புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் சுந்தர வடிவேலு, காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் வல்லவன் உட்பட 23 அதிகாரிகளை இடமாற்றம் செய்து துணைநிலை ஆளுநர் அஜய்குமார் சிங் உத்தரவிட்டுள்ளார்.